தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன என்னையே கேட்டு எண்ணினேனா? என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏனும் நேரம் எங்கெங்கோ எங்கெங்கோ எங்கெண்ணம் போகும் தூரம். கூடு விட்டு கூடு ஜீவன் பாயும் போது ஒன்றில் ஒன்றாய் கலந்தாட உன் கலந்த ஊனும் ஒன்று பட தியானம் ஆழ்நிலையில் அரங்கே காலம் என்ற தேதி ஆடிடாமல் நின்று இத்தனத்தை போலே இன்பம் இது சொல்ல காண்பவை யாவும் சொர்க்கமேதான். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏனும் நேரம் எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் மெய் மறந்து மாற ஒரு வார்த்தை இல்லை கூற இதுவோ மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏனும் நேரம் எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏனும் நேரம் எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். Thank you. என்னமோ போட்டிருக்காங்களே. ஆமா. என்ன சமையலோ என்ன சமையலோ எதுக்கு கேட்டா யாரும் இல்லை. என்ன சமையலோ அண்ணி சமையல் தின்று தின்று மரத்து போனதே அந்த பாட்டு பாடுங்க. என்ன சமையலோ அந்த பாட்டா? தமிழ் பாட்டா? வாவ் சாங் சூப்பர் சொல்லியிருக்காங்க. Thank you Deena bro. பூனை ஏன் அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்துருக்கு? என்ன பிரச்சனை? <laughs> நோ பிரச்சனை, அவங்க அப்படிதான். ரிகு ஹார்ட் கப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அருண் மாலை வணக்கம் சொல்றாங்க தீனா. அருண் அண்ணா அப்படியா? ஒய் டுடே ஃபாஸ்டிங் கேக்குறாங்க. அவர் மாலை போட்டிருக்காரு.
வந்துட்டேன்.
வாங்க வாங்க சுஜா குட்டி வாங்க. ரிகுமா ஹார்ட் கப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you.
என்ன பாட்டு சொன்னீங்க?
கட்டி வச்சுக்கோ.
ம்.
ஐயப்பன் பாட்டு பாடணுமா? பாடலாம். நான் ஒரு லைவ்லயே போய் பாடிட்டு வந்துட்டேன்.
லிரிக்ஸ் எடுத்துட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
கட்டி வச்சுக்கோ இந்த அன்பு மனச, தொட்டு வச்சுக்கோ உந்தன் சொந்த மனச, கட்டி வச்சுக்கோ இந்த அன்பு மனச, தொட்டு வச்சுக்கோ இந்த சொந்த மனச. இந்த பொன்னான நேரம் வந்த கல்யாண காலம், இந்த பொன்னான நேரம் வந்த கல்யாண காலம், கட்டி வச்சுக்கோ இந்த அன்பு மனச, தொட்டு வச்சுக்கோ உந்தன் சொந்த மனசு.
தனியா தவம் இருந்து இந்த ராசாத்தி கேட்டதென்ன, மனம் போல் வரம் கொடுத்து இந்த ராசாவும் வந்ததென்ன?
கன்னி மலர்களை நான் பறிக்க,
இன்பக் கலைகளை நான் படிக்க,
கற்ப நிலைகளில் நான் பழக,
அன்பு உறவினில் நான் மயங்க,
கொத்து மலர் என நீ சிரிக்க நீ சிரிக்க,
மொட்டு மலர்ந்தது தேன் கொடுக்க தேன் கொடுக்க,
மாறாது இது மாறாது,
தீராது சுவை தீராது.
ஆயிரம்.